ஹாய், நாங்கள் தான் உங்கள் ட்ரிம்ல ஃபேமிலி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு prank video தான். ஆல்ரெடி ஒரு ரெண்டு டைம் நம்மளை ரொம்ப prank பண்ணிட்டா. நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அவளை கண்டிப்பாக prank பண்ணி ஆகணும்னு ஒரு இது ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு நாள் நல்ல மழையில் நனைஞ்சிட்டு, நம்ம ஊரில் நல்ல மழையில் நனைஞ்சிட்டு ஜலதோஷம் வேறு நல்லா பிடிச்சிருக்கு. அதை வச்சு தான் prank பண்ண போகிறோம். அன்றைக்கி ஒரு நாள் தற்செயலாக அவகிட்ட நிற்கும்போது தும்மல் வந்துருச்சு. அது எப்போதும் வர்றது தான். அது தும்மல் வரும், அவன் மேலே படவும் டென்ஷனாகி அன்றைக்கி ஒரு சண்டே ஆயிடுச்சு. இன்றைக்கி அதை வச்சு தான் நம்ம prank பண்ண போகிறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து வச்சுருந்தேன், இவ்வளோ நேரம் காணல. அவளுக்கு தெரியாமல் தேடி கண்டுபிடிச்சி தான் எடுத்திருக்கேன். வெளியே போயிருக்கா, வந்ததும் ஆரம்பிச்சிடும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். prank பண்ண போகிறோம். மொதல் prank ரெடி ஆயிடுச்சு. இங்கேருந்தே ஆரம்பிப்போம். இதுதான் நல்ல இடம். Moni, Moni,
என்ன?
பாத்திரத்தை கழுவி வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது? எடுத்து வச்சிருக்கியா? யார் வரா எடுத்து வைக்கிறதுக்கு?
எடுத்து வைக்க வேண்டியதானே?
ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, இல்லை நீ வேறயா?
எடுத்து வைக்கல என்ன செய்ய போகுது?
எடுத்து வை.
நான் கழுவி இருக்கோம்னா நீ எடுத்து வைக்க வேண்டியதானே?
யார் நீ கழுவுனியோ?
அப்புறம் யார் கழுவுனா? நான் தான் கழுவி இருக்கேன்.
சரி, ஸோ எடுத்து வைக்கவே முடியலண்ணே.
கழுவி இருக்கதே உங்களால எடுத்து வைக்க முடியல.
ஆ,
ம். ஏ பைத்தியம், மூஞ்சில வந்து துப்புதே.
என்ன தும்மல் வந்து தும்மலை அடக்க முடியுமா யாராலையாவது?
நேத்தே மாத்திரை வாங்கி போட்டு தின்னுன்னு சொன்னோம்ல.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும்.
சே, அறிவே.
ஏன் இப்போ என்ன
மூஞ்சில வந்து துப்புவாவளோ?
அது தற்செயலாக வரும், நான் என்ன பண்ண முடியும்? தும்மல்லாம் அடக்க முடியுமா? இன்னும் சொன்ன மாதிரி இருக்கு.
சே, மாத்திரை நேத்தே வாங்கி தின்னுன்னு கேட்டியா?
தும்மல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதுக்கு மூஞ்சில வந்து தும்புவாவளோ?
அம்மா
சே, அறிவே கிடையாது.
இதுக்கெல்லாம் கோவப்பட்டா அப்படி?
உன் மூஞ்சில நான் தும்முனா உனக்கு தெரியும். விளாடாத, அடிச்சிருவேன். மூஞ்சி தும்பிட்டு இருந்தேன்னா பாத்துக்கோ.
தும்மல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பசியை கண்ட்ரோல் பண்ண முடியுமா உன்னால?
அதுக்காண்டி எப்படி மூஞ்சி அடுத்த மூஞ்சில வந்து தும்முவாங்களோ? சே, சோ கடவுளே,
என்னடி?
தூர பேர் ஒழுங்கா.
நான் ஜலதோஷம் முடிச்சிருக்கேன் நல்லா.
சை, மூஞ்செல்லாம் ஆகி தொலைச்சிருக்கேன்.
நீ வேணா ரெண்டு தும்மல் தும்மிக்கும்.
உன்ன மாதிரி நினைச்சி லூசு.
இது என்ன இருக்கு? தும்மல் வராது சாதாரணம்.
உன் மூஞ்சில தும்முனா தெரியும்.
டீ போட்டியா?
டீ போட்டு தானே இருக்கேன், அதுக்குள்ள என்ன வந்துடும்?
மணி என்ன ஆகுது? வீட்டில் இருக்க ஒரு நாள்னும் இதா.
என்ன டீ போட்டு
டீ போட சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது?
இது என்ன சொன்னாப்புல இருக்க?
ஆ,
கேஸ் அடுப்புல போய் சொல்லு.
கடையெல்லாம் போய் கேட்டோடனே போட்டு தந்துடுவாங்க.
கேட்டோன்னையா? அப்போ கடையில் போய் குடிக்க வேண்டியது தானே?
கடையில் குடிக்க ஏன் ஒன்றை கட்டி கொண்டு வந்து வச்சிருக்கு?
அப்போ அமைதியாக இருக்கணும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அமைதியாக இருக்கணும்.
அப்படி எவ்வளோ நேரம் ஆனாலும் அமைதியாக இருக்கணும்னு அவசியம் இல்லையா?
நீ வேணுமா? அப்படி வேணா அமைதியாக இருக்கணும்.
உனக்கு வேணும்னா போடு, என்னை விட நீ தான் வேணும்ப.
எனக்கு வேண்டாமே.
ம்.
மதியம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்கு.
இருக்கும் நல்லா நல்ல சாப்பாடு, வீட்டில் நல்லா தூக்கம்,
ம், ஆமாம் ஆமாம்.
கொடுத்து வச்ச வாழ்க்கை.
யாருனாலும் தூங்கவே இல்லை, நீ தான் நல்லா தூங்குன.
ம். நல்லா தூங்குச்சு. விளையாட்டு சாமான் கொட்டி போட்டு வச்சிருக்கானே, அள்ளி இருக்கியா இன்னும்?
அள்ள வேண்டியதானே, பக்கத்துல தானே இருக்க.
எத்தனை டைம் தான் அவங்க அள்ளி அள்ளி வைக்க? நானும் காலைல இருந்து 4 டைம் அள்ளி வச்சிட்டேன்.
ஒரு நாள் அள்ளி வைக்கிறதுக்கு எப்படின்னா டெய்லி நான் அள்ளி வைக்க, அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
டெய்லி வந்து க்ளீன் பண்ணி படுக்கைக்குள்ளே பெரிய இதாக இருக்கு.
அவன் சொன்னா எங்க கேட்கான்?
அள்ளி வை வந்து.
அள்ளி வைக்க வேண்டியதுதானே.
ஏன் உனக்கு என்ன அள்ளி வைக்க? நான் இப்போ தான் அங்கே போயிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
உனக்கு என்ன? இதான் இருக்கு, எடுத்து உன்னால அள்ளி வைக்க முடியல. தூரம் சரி.
சும்மா சும்மா கோவப்படாத மாயி. நானே தும்மலை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
சும்மா வச்சுக்கிட்டுனா டாக்டர்கிட்ட போய் ஒன்று காமிக்கணும், இல்லைன்னா மாத்திரை வாங்கி சாப்பிடணும்.
ம்.
ஜோ முருகா, அடிச்சிருவேன் லூசு. ஏன் லூசு இப்படி பண்ணுத?
என்னடி பண்ணுச்சு?
சீ, மேல மேல வந்து தும்மிக்கிட்டு இருக்க.
தும்மல் வந்தா தும்மா தான் முடியும். என்னவோ கதையா இருக்காது.
நான் உன் மேல தும்மட்டுமா?
தும்மு ஏன் வேண்டாம்னா?
சீ, அறிவே இல்லப்பா கொஞ்சம் கூட.
இப்ப இதெல்லாம் நார்மல் பிள்ளை, தும்மல்லாம் சொல்லிட்டு வருமாப்ல.
அடிச்சிருவேன், கோவத்தை கலப்பாத, நான் அடிச்சிருவேன். அமைதியா இருந்து. சோ அப்போ
என்ன சோ அப்பா உங்க அப்பா வந்துட போகுது.
என்ன தும்மிக்கிட்டே இருக்க?
என்ன
நல்லா இருப்பேன், எனக்கு எரிச்சலா வருது லூசு.
என்னடி இதெல்லாம் கோவப்பட்டா எப்படி?
உன் மோரையில வந்து நான் தும்புறேன், அப்பதான் நீ சரி வருவ பாரேன்.
இதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாது. என்ன பிள்ளை நீ?
அந்த பால் கொதிக்க போகுது இப்போ.
பால் கொதிக்கு, தயிர் கொதிக்க. பால்லாம் கொதிக்கல, இதை எடுத்து வை. அள்ளி வைக்க.
நீனே அள்ளி வை. ஐயோ பாவம் பார்த்தா
இப்ப ரொம்ப மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா பாத்துக்கோ.
அட லூசு. சீனி போடவா நாட்டு போடவா? எப்படி?
நாட்டு சக்கரையா சீனி சீனி போடு இன்னைக்கு. இதை அள்ளி வச்சு தங்கம், தங்க பிள்ளை இல்ல எனக்கா ப்ளீஸ்.
அதெல்லாம் வைக்க முடியாது, முடியாது முடியாது.
ஆடே கோப்படாடி. ஏப்ல
என்ன
உன் ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த டெடி பியர் எப்படி இப்படிலாம் போட்டு வச்சிருக்க? சரி, தங்க கோலமாக கிடக்கு. ஆ, உன் பிறந்தநாளுக்காக வாங்கி கொடுத்த டெடி பியர் எப்படி கிடக்கு?
அது எல்லாம் அது ஃபுல்லாக வெளியில வந்துருச்சு. இங்க தைக்கணும்னு பார்த்தா தைக்கவும் முடிய மாட்டேங்குது.
ஏன்னா வெளியே வந்துருச்சு.
எல்லாமே வெளில வந்துருச்சு. இதில் நான் எங்கே தைக்க?
இதில் இந்த டஸ்ட் அலர்ஜி வேற எனக்கு.
நான் அடிச்சிருவேன் லூசு, கோவத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காத.
எப்ப தும்மல் தான் வரதான் செய்யும்.
சும்மா ஏன் லூசு மோரெல்லாம் தும்மிட்டு இருக்க?
பேசும்போது வந்துருந்தா என்ன பண்ண? இந்த துணியை மடிச்சு வைக்கிறேன், துணியை மடிக்கல.
துணியெல்லாம் மடிச்சாச்சு.
என்னத்தை மடிச்சிருக்க? வெளியே போகணும்னு சொல்லுற நேரத்துல துணி மடி, எல்லாம் மடி.
அதுனா துணி, இது அழுக்கு துணி.
சரி,
அழுக்கு துணி எங்க போடணும்?
அழுக்கு துணி எங்க போடணும்? மண்டையில போடு.
தைக்கணும்னா தைக்க முடிய மாட்டேங்குது.
தைக்க முடியாது ஒண்ணுமே.
தைச்சி பார்த்தாச்சு, தைக்க முடியல. நான் என்ன செய்ய முடியும்? அப்போ இதுக்கு இவ்வளோ பெருசு யாரு கேட்டா? நான் சின்னது தானே கேட்டேன், பெருசா கேட்டேன்.
ம்.
என்ன?
கோவத்தை கிளப்பாத, பேஜும் ஒழுங்கு மரியாதையா.
இப்போ தும்மல் ஒரு நீ தும்மல் வந்தால் எப்படி தும்மிக்கிட்டே இருக்க, அதே மாதிரி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கேன்.
எரிச்சலா வருது லூசு. உன் முறையில தும்பட்டுமா?
தும்மல் உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது? தும்முது நான் தான் தும்முதேன்.
சரி, மாத்திரை வாங்கி திங்கே தொலைய மாட்டேக்க, இல்லைன்னா ஊசி போடனாலும் அதுவும் போட மாட்டேக்க. நான் என்ன என்னங்க ரொம்ப பண்ண ஓவரா வைக்கிட்டு இருக்க?
ரொம்ப கோபப்பட்டுட்டு இருக்காத. தும்மல் வரவே தும்முது. என்ன நீ?
சரி,
நல்லா தடவிக்கோ மூஞ்சில.
உன் மூஞ்சி கொண்டா உன் மூஞ்சி தடவும்.
நீ போய் தடவு.
உன் மூஞ்சி தடவுமா?
தும்மா இருந்தாலும் தும்மா தான் செய்வேன். சும்மா தும்மா தான் சொல்லிட்டு இருக்க கூடாது.
உன் மூஞ்சில சும்மா அடிச்சோம்னா பேர் பார்த்துக்கோ.
உனக்கு கிளம்பிட்டியா எப்படி?
வாரேன்.
வெளியே போகணும்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது?
கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
சீக்கிரம் வா. ஒரு 4 அடி கூண்டலுக்கு இருந்ததுக்கு அவ்வளோ நேரமா?
கிளம்பிட்டேன். சரி, ஃபோன் பண்ணியா? அங்கே அமைதியா இல்லையா கிளம்பிட்டாங்கன்னு கேட்டியா?
அதுக்கு அவங்களாம் கிளம்பியாச்சு, உனக்காக தான் வெயிட்டிங்கு. ஃபோன் வந்துச்சுக்கிட்டே இருக்கு. நீ என் ஃபோன் எடுத்து பாரு, எவ்வளோ ஃபோன் வந்திருக்கு. உட்காந்தா தலையை கேட்டேன்.
ஃபோனே நீ பண்ணியிருக்கவே மாட்டே. எப்போ பண்ணா?
எடுத்து பாரு.
நீ திருந்தவே மாட்டியா?
என்னடி
ஏய் லூசு, மூஞ்சில துப்பிக்கிட்டு இருக்க.
இப்ப துப்புதா?
பிறகு
துப்புதனா அப்படி துப்பதான் துப்புது.
எல்லாம் துப்பு துப்பி எச்சி படுது இல்ல? அப்போ
தும்மல் எச்சு பட்டா என்ன? ஏன் சேனம் பண்ணுது படுது?
அதுக்கு ஒயாமையா துப்பிக்கிட்டே இருப்பாவோ?
ஜலதோஷம் பிடிச்சிருக்கோம், அதான் தெரியுமா நல்லா.
எதுக்கு தும்மன்னா இப்படி வாயில கையை வச்சு தும்மணும் லூசு. இல்லைன்னா அந்த சைடு தும்மணும் லூசு. அடுத்தவங்க மூஞ்சிலே தும்முவாங்க.
அப்படிதான் தும்மிட்டு இருக்கேன் நான். அப்படி இருக்கும் உன் மேல படுது. லைட்டா தான் படும். நீ தான் ஏதோ சீனை போடுத.
டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆ யார் வேண்டாம்னா
எங்கேயா போகும்போது சண்டை இழுத்துருனேன்.
அப்பதான் நல்லா இருக்கும். போகும்போது ஏதாவது தடங்கள் இருக்கணும். இப்படி தடங்களோட போனாதான் நல்லா இருக்கும்.
ஏற்கனவே நம்ம போயிடுவோம், இப்போ தடங்கள் வேற ஆகணுமோ?
ஆமா,
அப்படியே மூக்க பிடிச்சி அப்படியே நிப்பாட்டிடுவோம் பார்த்துக்கோ. தும்மிட்டு
நிப்பாட்டினா உனக்கு தான் பிரச்சனை.
எனக்கு என்ன பிரச்சனை?
பிடிச்சி உள்ள வைப்பாங்க. உன் கையில தடம் தான் இருக்கும். எடுத்து வை எல்லாத்தையும்.
லூசு,
சும்மா
அறிவே கிடையாது கொஞ்சம் கூட.
அந்த இது எடு டேபிள்ல இப்ப
கை இல்லையோ இப்ப இருக்கு.
அந்த இதை எடுக்க சொல்லி
அதையா பையா நான் வரவே இல்லை, போ. எங்கேயா போகும்போது டென்ஷன் பண்ணி தூர போயிரு, நீ போயிட்டு வா.
எதுக்கு? ஏன்?
எரிச்சலா வருது லூசி. எவனாவது இப்படி தும்முவானா லூசு?
எவனா அப்படி தும்முவா? எனக்கு தும்மல் வருது. நான் எல்லாரும் போய் தும்முதவங்க பார்த்துட்டு வர முடியும்.
நான் உன் மூஞ்சில தும்முதேன் நான் என்னைக்காச்சும்?
என்ன பண்ண முடியும்?
ஃபோன் அடிச்சாச்சு, நான் வரல. நான் இப்போ வரலன்னா அவனுக்கு ஃபோன் அடிச்சு தூர போ.
ஏய் கிறுக்கு, இப்ப எதுக்கு நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
மூஞ்சில மூஞ்சில துப்பிக்கிட்டு எரிச்சலா வருது, என்ன டென்ஷன் பண்ணாத.
டென்ஷன் ஆன மாதிரியே தெரியலையே நீ. நான் நிறைய தான் எதிர்பார்த்தேன் டென்ஷன் ஆவான்னு.
ஆல்ரெடி இதுதான் டென்ஷன் ஆயிருக்கு தெரியுமா?
எனக்கு ஒரே ஒரு தும்மல் வர மாதிரி இருக்கு. ஒரே ஒரு தும்மல் தும்மிக்கிடுறேன் ப்ளீஸ்.
நான் அடிச்சும் லூசு இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா
ஒரு தும்மல் தான்.
மா அட கிறுக்கு. இதை வச்சுதான் நல்லா சோ
தும்மல் எப்படி இருக்கு?
இதை வச்சுதான் நல்லா
எத்தனை prank? ரெண்டு prank என்ன பண்ணிட்ட?
அதுக்கு பழி
அதுக்கு நான் ஒரு prank இதான நேற்று அமித் கையில இருந்தது, சரி பார்த்தேன், அதான் வாங்கி ரெடி பண்ணியாச்சு.
போனது தும்மல்னால தான் சண்டை வந்து ஞாபகம் இருக்கா?
நல்லாவே ஞாபகம் இருக்கு. அதனால தான் அதை வாங்கி ரெடி பண்ணியிருக்கு.
எரும எரும மாடு.
நல்ல ஜலதோஷம்.
சீ, எரும மாடு.
இப்போ தும்மல் ஒரிஜினல் இது கிடையாது.
கேமராவை ஒன்று செட் பண்ண தெரியாது. எங்க வச்சிருக்க கேமராவை?
நான் எங்கனாலும் வச்சிருப்பேன். டிவி பின்னாடி வச்சிருப்பேன், இல்லை இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ஜன்னலில் வச்சிருப்பேன். ஸ்க்ரீன் பின்னாடி பாரு ஜன்னலில்.
எருமை.
ஹாய், எப்படி? அச்
எப்படி வலைக்குள்ளே போய் வச்சிருக்க ஸ்க்ரீனை போட்டு?
அதுக்கெல்லாம் மூளை ஒன்று, உனக்கு மூளை கிடையாது, எனக்கு மூளை உண்டு.
பாத்தீங்களா, என்னையே prank பண்ணிட்டான்.
எப்படி நம்மளை ரெண்டு டைம் prank பண்ணிட்டா, அதான் இன்னைக்கு யோசிச்சு இந்த prank ரெடி பண்ணியாச்சு.
அடுத்த prank பாருங்க, தரமா இருக்கும்.
பாப்போம். ஒரே ஒரு தும்மல். அச்
சீ லூஸ் மெண்டல்.
தரமாக prank பண்ணியாச்சு மேடமே.
ம்
மூஞ்ச பாருங்க, பார்க்க சகிக்கலை.
மோய் மூஞ்சி பாரு.
சரி ஓகே, நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
பைத்தியம். டைம் ஆயிடுச்சு, ஃபோன் வந்துருச்சு.
சரி போகலாம்.
சரி, பாய்.
ஓகே பாய்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலெல்லாம் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்கள்.
அடுத்து
அடுத்த தரமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
prank video தான் அடுத்து வச்சு செஞ்சிருவோம்.
ஆமாம், பார்ப்போம் அவங்களாம் நம்மளான்னு.
சரியா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, யார் பண்ணணும், நான் பண்ணணுமா இல்லை இவங்க பண்ணணுமான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
சரி ஓகே, பாய்.
பாய்.